திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தினை காதலால் கூப்புவதும் கை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த டாப்பிக்கில் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது 12 ராசி அல்லது 12 லக்னங்கள். இந்த 12 ராசிக்காரங்களும், அதாவது குறிப்பிட்ட அந்த லக்னக்காரங்க இந்த ராசிக்காரங்க போய் வழிபட வேண்டிய கோயில் எது, போகக்கூடாத கோயில்கள் எது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்குறோம். அது என்ன சார் போகக்கூடாத ஆலயம்னு இருக்குமா அப்படின்ட்டு நீங்கள் கேட்குற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் சரியாக இருக்கிறது இல்லை. அப்போ ஒரு சிலருக்கு ஒரு சில ஆலய வழிபாடுகள் சாதகமாக இருக்குது, ஒரு சிலருக்கு ஒரு சில வழிபாடுகள் பாதகமாக இருக்குது. இப்போ அவங்கவுங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்து அது வந்து நம்ம அமையுது. இப்போது நம்ம ஒரு காய்ச்சல் போனோம் அப்படின்னா காய்ச்சலுக்கான மருத்துவத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். தலைவலிக்கான மருத்துவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது தப்பாயிடும். அது மாதிரி தான் என்ன பிரச்சனையும் அதுக்கான தீர்வுகள் நம்ம ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கும். அந்த மாதிரி தான் அந்த 12 ராசிக்காரங்களுக்கும் 12 லக்னக்காரங்களுக்கும் அந்த லக்னத்தை பொறுத்தும் ராசியை பொறுத்தும் கிரகங்களை பொறுத்தும் சில வழிபாடுகள் ஏற்றதாகவும் சில வழிபாடுகள் பாதகமாகவும் அமையும். ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் அப்படின்னா கன்னி ராசி, கன்னி லக்னம், உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் எது எது அப்படின்றோம், வழிபாடுகளை தவிர்க்க வேண்டிய வழிபாடுகள் எது எது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிட சாஸ்திரம் எல்லாத்துக்குமே ஒரு வரையறை வச்சுருக்கு. அதாவது சிலருக்கு எல்லாருமே கிரகங்களுடைய இயக்கத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த லக்னங்கள் இந்த ராசிகளை பொறுத்த வரைக்கும் சில வழிபாடுகள் பாசிட்டிவாகவும் சில தெய்வ வழிபாடுகள் நெகட்டிவாகவும், அதாவது எதிர்மறையான தன்மைகளாக கொண்டதும் அதிகமாக நன்மைகள் செய்யாமையும் இருக்கும். அப்படின்றதுனால சில வழிபாடுகள் அதிகமாக எடுத்துக்கணும், சில வழிபாடுகளை குறைச்சிக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு எல்லா லக்னங்களுமே உண்டு. அதில் இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு என்ன மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம இந்த டாபிக்குள்ளே பார்க்குறோம். கன்னி லக்னம் கன்னி ராசி அப்படின்னு சொல்லிக்கிட்டாலே உத்திரம் அஸ்தம் சித்திரை இந்த நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தாலே அவங்க கண்டிப்பாக வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது கன்னிமார் தெய்வங்கள். கன்னி அப்படின்றதுக்கு கன்னிமார் தெய்வங்களுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி ஐயப்பனுடைய வழிபாடு. ஏன்னா அப்போ வந்து ஐயப்பன் வந்து புலி மேலே இருப்பாங்க, சாஸ்தா அப்படிங்கிறது. சாஸ்தாவினுடைய வழிபாடு, காவல் தெய்வங்களுடைய வழிபாடு கன்னி ராசி கன்னி லக்னம் இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து அதிகமாக மந்திரங்களை உச்சரிக்கிறதும், மந்திரங்கள் உச்சரிக்கிறது அப்படின்னா ஒரு கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதா இருக்கட்டும், திருப்பாவை திருவெம்பாவை படிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் காற்று தத்துவங்களில் வருது. மிதுனம் துலாம் கும்பம் காற்று தத்துவ ராசிகள் அப்படிங்கிறது அடிப்படையில் இவங்க காற்று தத்துவத்தை இயக்குனாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இவங்க பிறந்தது நீல ராசி, பொறுமையான நபர்கள் அப்படிங்கிறதுனால காற்று தத்துவ அடிப்படையில் இவங்க வழிபாடுகள் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு வழிபாடாக இருக்குது. ரொம்ப என்ன அவசியம்னு கேட்டிங்கன்னா, பிரதோஷ நேரங்களில் இவங்க வீட்டிலேயே சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறது, அன்னைக்கு உண்ணாவிரதம் இருந்து சிவனுக்கு இவங்க கையாலே பூஜை பண்ணி அந்த சிவபுராணம்லாம் படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஏற்றம். கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு ரொம்ப பெரிய ஒரு முன்னேற்றத்தை இது கொடுக்கும். இது சாதாரணமாக எடுத்துக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி முருகனோட வழிபாடு, முருகனை குறிப்பாக பாத யாத்திரை போய் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் குறைச்சிக்கணும். அதே மாதிரி அம்மன் தெய்வ வழிபாடுகள் அவ்வளோ பெரிய சிறப்பு இவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. அம்மன் தெய்வ வழிபாடுகள் சிறப்பு இல்லை. அதே மாதிரி காவல் தெய்வ வழிபாடுகள் ரொம்ப அவசியம், அத்தியாவசியம் எல்லாருக்குமே. அதில் கன்னி லக்னம் கன்னி ராசிகளுக்கும் அத்தியாவசியம்தான். ஆனால் இப்போ ஒரு முக்கியமான கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னாலே குலதெய்வத்தோட அனுகிரகம் அவங்களுக்கு இல்லை அப்படின்றதான் அர்த்தம். ஸோ அந்த இவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆத்மார்த்தமாக அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அவங்க இறங்கி வருவாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். நீர்நிலைகள் சார்ந்த வழிபாடுகள், தெய்வங்களுடைய வழிபாடுகள், ஆலயங்களுக்கு போகிறதா இருக்கட்டும், இந்த வழிபாடுகளை இவங்க குறைச்சிக்கணும். வேணான்னு சொல்ல, பாதிக்கும்னு சொல்ல, குறைச்சிக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி ஜீவசமாதி வழிபாடுகள் அப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, ஒன்று இவங்களை டோட்டலாக சரண்டர் பண்ணிடணும். அப்போ தான் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். சித்தர்களுடைய வழிபாடு இவங்களுக்கு பாதிப்பை தரும்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு நேர்மாறாக என்ன சொல்கிறோம்னா, இவங்க வந்து அவங்கள்ட்ட இவங்களை ஒப்படைச்சிடணும். நீங்களே என்னை இயக்குங்க, நீங்களே என்னைய வந்து வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சிடணும். அப்போ மட்டும்தான் அது ரொம்ப சிறப்புடையதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். குறிப்பாக கன்னிராசி கன்னி லக்னங்களுக்கு ஒரு சாபம் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, குருநாதருடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது இல்லை. அதனால் இவங்க குருமார்களை நிந்திக்கக்கூடாது, திட்டக்கூடாது, வஞ்சிக்கக்கூடாது. குருமார்கள் மனசு புண்படும்படியாக எந்த ஒரு காரியத்தையும் நடந்தக்கூடாது. அப்போ ஒரு குருமார்களை பார்க்குறாங்களா, அவங்கள்ட்ட உடனே ஆசீர்வாதம் வாங்கிக்கணும், அவங்களுக்கு தேவையான செய்யணும், அவங்கள்ட்ட சரியாக நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கன்னி ராசி கன்னி லக்னங்களுக்கு இந்த வழிபாட்டு முறைகளில் இது ஒன்று உண்டு இவங்களுக்கு. அதே மாதிரி சிவ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம் கன்னி ராசி கன்னி லக்னங்களுக்கு. அது எந்த சிவனாக இருக்கட்டும், குறிப்பாக விவசாய நிலங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய உச்சத்தை தரும், மிகப்பெரிய உச்சத்தை தரும். யாருக்கு? இந்த கன்னி ராசி கன்னி லக்னம் உத்தர நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு கன்னி ராசி கன்னி லக்னங்களை பிறந்தவங்களுக்கு பெருமாளுடைய வழிபாடு தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அம்மன் வழிபாடு சிறப்பு இல்லைன்னு சொல்லிட்டோம். ஜீவசமாதி வழிபாடு நன்மைகளை தரும். அதே மாதிரி புற்று வழிபாடு, புற்றுள்ள அம்மன் வழிபாடு இவங்களுக்கு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். புற்றுள்ள அம்மன்லேயும் நாகம்மன் நாகத்தம்மன்லாம் ரொம்ப முக்கியமாக வழிபாடு இவங்க எடுத்துக்கணும்.
அதே மாதிரி பாம்பு மேலே சயன கோலத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் வழிபாட்டுக்கு இவங்க எடுத்துக்கலாம். பெரிய ஒரு அனுகிரகத்தை அது செய்யும் கன்னி லக்கணத்தில் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பஞ்சனை வந்து ஆயில்ய நட்சத்திரம் தான். ஸோ பஞ்சனையில் படுத்த தெய்வங்கள், அது ரங்கநாதராக இருக்கட்டும், இது மாதிரி அனந்த சயன பெருமாளுடைய தெய்வங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி பெருமாள் தெய்வங்கள், அதுவும் அனந்த சயன பெருமாள் வழிபாடுகள்லாம் பண்ணுறது அப்படிங்கிறது தொழிலுக்கும் லாபத்துக்கும் உத்தியோகத்துக்கும் மிகப்பெரிய முன்னேற்றங்களை நிச்சயமாக கொடுக்கும். பெரும்பாலும் இவங்க கன்னி ராசி கன்னி லக்னம் தவிர்க்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா கிரிவலம் போகிறது, பாத யாத்திரைகள் போகிறத தவிர்த்துக்கணும். குறிப்பாக மீண்டும் சொல்கிறேன், தீர்த்த யாத்திரைகள் போகிறதா இருக்கட்டும், நடைப்பயணமாக போகிறத தவிர்த்துக்கணும். சரராசிகள் இவங்களுக்கு செட் ஆகாது அப்படிங்கிறதுனால சரராசிகள் தான் யாத்திரைகளை சொல்லும், நகர்ந்து கொண்டே இருக்கிறத சொல்லும். அந்த மாதிரி விஷயங்களை குறைச்சிக்கிட்டு ஒரே இடத்துல இருந்து, அதனால தான் வீட்டிலேயே பிரதோஷ காலங்களில் பூஜை பண்ணுங்க, அது வாயிலேருந்து மந்திரங்களை உச்சரிங்க, ஆத்மார்த்தமான வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கன்னி லக்னம் கன்னி ராசி பொறுத்த வரைக்கும் இருக்கிற இடத்துல தனிமையை தேர்ந்தெடுத்து ஒரு தனிமையில் இருந்து வழிபாடு பண்ணணும், ஆத்மார்த்தமான வழிபாடு பண்ணணும், காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணணும். புலி மேலே இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணுறாங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஸோ கன்னிமார் தெய்வங்களை வழிபட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ இதுதான் கன்னிராசி கன்னி லக்னங்களுக்கான வழிபாட்டு முறைகள். வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படிங்கிறது தான், வழிபடக்கூடாத விஷயங்கள் அப்படிங்கிறது தான். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.